உங்க கையில இருக்கிற இந்த ஸ்மார்ட் போனை வச்சு மாசம் ஒரு நல்ல வருமானம் பார்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அது முடியும். இந்த விளக்கத்துல அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமா உங்க ஸ்மார்ட் போனையே ஒரு சின்ன பிசினஸா எப்படி மாத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வாங்க, உடனே ஆரம்பிக்கலாம்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு கடை திறக்கணும்னா அட்வான்ஸு, வாடகை, இன்டீரியர்னு லட்சக்கணக்குல முதலீடு தேவைப்படும். ஆனா இப்போ உங்க கையில இருக்கிற ஒரே ஒரு ஃபோன் மட்டும் போதும், எந்த முதலீடும் இல்லாம ஒரு பிசினஸ் தொடங்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமா, இது 100க்கு 100 உண்மை. மத்தவங்களோட பொருளை ப்ரொமோட் பண்றது மூலமா இது சாத்தியம். அது எப்படின்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
முதல்ல நம்ம பார்க்க போற விஷயம் இந்த ஆன்லைன் கடை கான்செப்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு தான். அதாவது அந்த காலத்து செங்கல் கடைகள்ல இருந்து இந்த காலத்து ஆன்லைன் கிளிக்குகளுக்கு நாம எப்படி மாறணும்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. இடது பக்கம் ஒரு பாரம்பரிய பிசினஸ். அட்வான்ஸ், வாடகை, ஸ்டாஃபுக்கு சம்பளம்னு ஏகப்பட்ட தலைவலி, ரிஸ்கும் ரொம்ப அதிகம். ஆனா வலது பக்கம் பாருங்க, ஆன்லைன் பிசினஸ். உங்களுக்கு தேவையானது என்ன? ஒரு ஸ்மார்ட் போன், ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன், அவ்வளவுதான். முதலீடும் சரி, ரிஸ்கும் சரி, கிட்டத்தட்ட இல்லைனே சொல்லிடலாம். இதுதான் டிஜிட்டல் உலகத்தோட உண்மையான பவர்.
சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போலாம் உங்களுக்குன்னு தனியா ஒரு கடை தேவையில்லை. இன்ஸ்டாகிராம், யூடியூப் இல்லனா வாட்ஸ்அப்ல ஒரு அக்கவுண்ட் இருந்தாலே போதும், அதுவே உங்களுடைய புது டிஜிட்டல் கடை.
சரி, கடை இருக்கு, ஆனா நம்மகிட்ட விற்கிறதுக்கு பொருள் இல்லையேன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, நம்மளோட அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன? அதாவது உங்க சொந்த பொருள் இல்லாமலே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பிசினஸ் பத்தி பார்க்கலாம்.
அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ன்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நீங்க ஒரு கம்பெனியோட பொருளை மத்தவங்களுக்கு பரிந்துரை செய்றீங்க, அதாவது ரெக்கமெண்ட் பண்றீங்க. அது மூலமா ஒரு கமிஷன் சம்பாதிக்கிறீங்க. இதுதான் இந்த பிசினஸோட மொத்த கான்செப்டும்.
இதுல இருக்கிற பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? இந்த ஸ்லைட்ல பாருங்க. உங்க வேலை அந்த பொருளை பத்தி பேசுறது, அதாவது ப்ரொமோஷன் பண்றது மட்டும்தான். பொருளை தயாரிக்கிறது, பேக்கிங் பண்றது, டெலிவரி பண்றது, கஸ்டமர் சப்போர்ட் கொடுக்கறதுன்னு மத்த எல்லா தலைவலியும் அந்த கம்பெனி பாத்துக்கும். உங்களுக்கு எந்த டென்ஷனும் இல்லாம கமிஷன் மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
சரி, தமிழ்ல எதை தான் ப்ரொமோட் பண்ணலாம்? யோசிச்சு பாருங்க. அமேசான், ஃபிளிப்கார்ட்ல நீங்க வாங்குற பொருள்கள், மீஷோல இப்போ ட்ரெண்டா இருக்கிற ஐட்டம்ஸ், இல்லைனா ஆன்லைன் கோர்ஸுகள், வெப்சைட் பண்றதுக்கான டூல்ஸ், ஏன் நம்ம யூஸ் பண்ற ஃபிட்னஸ் ஆப்ஸ் வரைக்கும் எதுக்கு வேணும்னாலும் நீங்க அஃபிலியேட்டா மாற முடியும். வாய்ப்புகளுக்கு அளவே இல்ல.
ஓகே, இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா நான் எப்படி ஆரம்பிக்கிறது? வாங்க, நம்மளோட மூணாவது பகுதிக்கு போகலாம். நீங்க இப்போதே இந்த நிமிஷமே ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சிம்பிளான 3 படி வழிகாட்டி இது.
ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். வெறும் மூணே ஸ்டெப் தான். முதல் படி, உங்களுக்கான ஒரு நீஷ், அதாவது ஒரு குறிப்பிட்ட துறையை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, எந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்க இத பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணணும். மூணாவது, ஒரு அஃபிலியேட் ப்ரோக்ராம்ல சேரணும். அவ்வளவுதான். முதல் படி நீஷ், அதாவது உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் ஏரியா. உங்களுக்கு எதுல இயல்பாவே ஆர்வம் இருக்கு? டெக் கேஜெட்ஸ் பத்தி பேச பிடிக்குமா? இல்ல பியூட்டி ப்ராடக்ட்ஸ், சமையல் பொருட்கள், படிப்பு, ஃபைனான்ஸ், ஹெல்த், எதுவா வேணா இருக்கலாம். உதாரணத்துக்கு, நீங்க 5000 ரூபாய்க்குள் சிறந்த மொபைல்கள்னு ஒரு வீடியோ போடுறீங்கன்னா, அந்த போன்களுக்கான அஃபிலியேட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிள்.
ரெண்டாவது படி பிளாட்ஃபார்ம். தமிழ்நாட்டுல இப்போதைக்கு எது சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப்ல ரிவ்யூ வீடியோஸ் போடலாம், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல சின்னதா டெமோ காட்டலாம், இல்லையா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், டெலிகிராம் சேனல்கள் மூலமாவும் நீங்க இதை ஈஸியா பண்ணலாம்.
மூணாவது ஸ்டெப்ல நீங்க அந்த அஃபிலியேட் ப்ரோக்ராம்ல சேர்ந்ததும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்கை உங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயோ, இன்ஸ்டா பயோலயோ இல்ல ஸ்டேட்டஸ்லயோ ஷேர் பண்ணுங்க. யாராவது அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு பொருளை வாங்குனா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கமிஷன் வந்துரும். சிம்பிள்.
சாதாரண கிளிக்குகளிலிருந்து ஒரு முழுமையான கேரியரை எப்படி உருவாக்குறது? இந்த பணம் எப்படி வேலை செய்யுது? வாங்க, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இத கவனமா கேளுங்க. உங்களுக்கு பணம் எப்படி வரும்? இதுல பொதுவா மூணு வழிகள் இருக்கு. முதல் வழி பேப்பர் சேல். இதுதான் ரொம்ப காமன். பொருள் வித்தா கமிஷன். ரெண்டாவது பேப்பர் லீட். இதுல பொருளை விற்க வேண்டிய அவசியம் இல்ல. யாராவது ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலோ இல்ல ஒரு ஃபார்ம் நிரப்பினாலோ போதும், உங்களுக்கு பணம் வரும். மூணாவது பேப்பர் கிளிக். இது ரொம்ப ரேர். சும்மா லிங்கை கிளிக் பண்ணாலே காசு கிடைக்கும். ஆனா கமிஷன் ரொம்ப கம்மியா இருக்கும்.
இதுதான் இந்த பிசினஸோட உண்மையான சீக்ரெட். எப்படி இதுல ஜெயிக்கிறது? வெறும் லிங்க் ஷேரரா மட்டும் இருக்காதீங்க, ஒரு நம்பிக்கைய உருவாக்குறவரா இருங்க. யோசிச்சு பாருங்க, நீங்களே ஒரு விளம்பரத்தை பார்த்தா நம்புவீங்களா? இல்ல உங்க நண்பர் ஒரு பொருளை பத்தி நேர்மையா அவரோட அனுபவத்திலிருந்து சொன்னா நம்புவீங்களா? உங்க ஆடியன்ஸும் அப்படிதான். உண்மையா இருங்க, உங்க வருமானம் தானா உயரும்.
இதோட பொட்டென்ஷியல் என்னன்னு பாருங்க. தமிழ்நாட்டுல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இத பார்ட் டைமா செஞ்சு மாசம் 10,000த்திலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. இது வெறும் பாக்கெட் மணி இல்ல. நீங்க இத சரியா செஞ்சா இதுவே உங்க முழு நேர கரியரா கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா, அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா இதுதான். நீங்க மத்தவங்களோட பிசினஸ்க்கு கஸ்டமர்ஸ கூட்டிட்டு வரீங்க, அதுக்காக ஒரு கமிஷன் வாங்குறீங்க. அவ்வளவுதான் விஷயம்.
இதுக்கு உங்களுக்கு கோடிங் தெரியணுமா? இல்ல பெரிய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் ஏதாவது வேணுமா? எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு மூணே மூணு விஷயம் தெரிஞ்சா போதும். நல்லா பேச தெரியணும், ஒரு விஷயத்தை ரொம்ப சிம்பிளா மத்தவங்களுக்கு விளக்க தெரியணும், மிக முக்கியமா உண்மையா பேசி மக்கள் நம்பிக்கையை சம்பாதிக்க தெரியணும். ஆக உங்க கையில ஒரு ஃபோன் இருக்கு, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு. இப்போ தேவையானது உங்க தொடர்ச்சியான முயற்சி மட்டும்தான். இந்த மூணு ஒன்னு சேர்ந்தா உங்க வருமான கதையை நீங்களே மாத்தி எழுத முடியும். உங்க கதையை மாத்த நீங்க தயாரா? அப்போ இப்பவே தொடங்குங்க.